பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்மல் லாட்ரி வெள்ளிக்கிழமையுடைய நம்ம guessing பார்க்க போகிறோம். ஆல் போர்டு guessing பொறுத்த வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா மூணாம் நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஏழாம் நம்பர் கொடுக்குறேன். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு பார்த்திங்கன்னா ஏழு இதுதான் இருக்குது நம்முடைய கெஸ்ஸிங்கில். ஏன்னா ஒரு அதிரடியான ரிசல்ட்டு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வெற்றிக்கான நம்பர் தான் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி அறுபத்தி மூணு கொடுக்குறேன், முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கொடுக்குறேன், ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி எண்பத்தி மூணு. தினமும் இந்த வீடியோ பாருங்கள், நம்ம கணிச்சு தான் அந்த வீடியோ கொடுக்குறோம். நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஐநூறு. பார்த்திங்கன்னா இதுதான் நாளைய த்ரீ நம்பர்ஸ். அதே போல் ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணு, அறுபத்தி எட்டு, முப்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஆறு, அறுபத்தெட்டு, ஐம்பத்தி மூணு, இருபத்தஞ்சு, பத்தொன்பது, இருபத்தி எட்டு. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. அதே போல் board A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் சைபர் அப்படி இல்லைன்னா ஏழு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு அப்படி இல்லைன்னா எட்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு. பார்த்திங்கன்னா பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்மல் லாட்டரியுடைய guessing. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க.